சரி, நீ வந்து கேள மாட்ட. சரி.
அவனுக்கு எந்த குறையும் இல்லையா, விட்டுருங்கம்மா.
கேளு போ.
ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா பிடிச்ச துண்ணூரில் என் தாய் வந்து உட்காரணும். என்னை பெத்த அம்மா வாக்கு கொடுக்க வரணும்டி தாயி. ஏழைக்கு இறங்குனம்மா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வரணும் என் தாய். ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாயி என்னை பெத்த அம்மா வாங்கம்மா. ஈஸ்வரி எங்கள் அப்பையும் வர்றாரு.
கோம்புட்டுக்காக
தாய் ஈஸ்வரி தாய் மாரி தாயி எங்கள் அம்மா வர்றாங்க. மொதல் அப்பா வந்துட்டார். நாகத்தோட வந்தார் பார்த்தீங்களா? தெரிஞ்சா? சரி, கூப்பிடுமா.
எனக்கு அந்த
ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி.
வாத்தா வாதாயி
ஆறு வாங்க சன்னதிக்கு வந்து
இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை தீராத பிரச்சனையான தீர்த்து வைக்கணும்.
வாமா வாத்தா வாதாயி வாமா வாமா வாத்தா வாதாயி வாமா வாத்தா வாதாயி
மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கிட்டேங்க கூப்பிட்டவர்களுக்கு வரணும்.
பெத்தம்மா வாம்மா,
ஆத்தா ஈஸ்வரி
வாமா
அம்மான்னு
சத்தியவா
வாமா
பிள்ளைய கூப்பிடுறான், வாம்மா என்னை பெத்தம்மா, வாம்மா என்னை பெத்தம்மா வாங்க.
கட்டுப்பட்டு வரணும்டி என்னை பெத்த அம்மா. வாடி தாயி ஆத்தா ஈஸ்வரி தாய் வா.
வாத்தா
ஆத்தா ஆத்தா வாம்மா,
ஏழைக்கு இறங்குன ஆத்தா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர ஆத்தா ஈஸ்வரி தாய் சரி தாயி.
வாமா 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 வாதாயி வாத்தா வாதாயி வாமா.
வாம்மா. உன்னைய
எழுப்பா உன் வரத்த சொல்லு தாயி.
அம்மா நான் நிம்மதியா சந்தோஷமா அந்த இடம் கால்கை சுகத்தோட அந்த இடத்துல இருக்கணும். என் பிள்ளை நல்ல என் பிள்ளை இல்லை ஓ பிள்ளை உன் பிள்ளை நீண்ட ஆயுசோட உன் பிள்ளை வறுமையை போக்கி கொடு, வாழ்க்கையில நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் தாய். அந்த இடத்துல வீடு கட்டி.
எனக்கு மன நிம்மதியை கொடுத்தான்னு கேட்டிருக்க, மன நிறைவை கொடுத்தான்னு இருக்க.
ஆமாத்தா ஆமாத்தா.
வம்புழக்கு வர்றவளுக்கு நீ க கற்று கொடுத்தான்னு சொல்லியிருக்க. நான் யாருக்கு எந்த இது கெடுதல் செய்யறதுக்கு நான் போக மாட்டேன். நீ இருக்கிறப்ப நான் யாரையும் வந்து பழி சொல்லுன்னு சொல்ல மாட்டேன் தாயி. நீ இருந்து பார்த்துக்கத்தான்னு என்னை மொத்தமாக ஒப்படைச்சிட்ட தாயி. இந்த கண்ணீரை உன் மக உனக்கிட்ட ஒப்படைக்கிறீ, நீ தொடச்சு விடுவே நான் நம்பிக்கையோட இருக்கேன் தாயின்னு சொல்லியிருக்க. மூணு மாதம் போரு சரியா தாயி? மூணு மாசத்துல நான் ஆத்தாளை காமிச்சு கொடுக்குறப்ப நீ தெரிஞ்சுக்க.
அம்மா,
சரி
சொல்லுப்பா.
உன் பிள்ளைக்கு நீங்க நீண்ட ஆயுட்காலத்தை கொடுக்கணும். உன் பிள்ளை நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் தா.
நீண்ட ஆயுளை நிறைஞ்ச செல்வத்தை இந்த தாய் தர்றேன் சரியா?
உன் பிள்ளை பேரன் வச்சுட்டு சந்தோஷமா வாழணும் தா.
சரிதா
உனக்கு வெற்றியான வாழ்க்கை வருது சரியா?
உன் உன் பிள்ளை
என் தாய் நான் தேடி வர வைக்கிறேன் அந்த
சரி
சரிதா.
செல்வத்தை சரியா? இன்னும் கொஞ்ச நாளையில உனக்கு இன்னொரு வண்டி அமைய போது பிடிச்சிக்க.
சரிம்மா.
அம்மா சிவன் ராத்திரி பேச்சியம்மா வரணும் தாயி, வந்து சொல்ற வாக்கு சொல்லணும் தாயி, நெற்றிக்கண் திறந்து அவ பேசணும் தாயி.
சொல்லு தாய்.
யாரு உன்
என்னைய கூட்டிகிட்டு போத்தா, என் பத்தினி தலையை மடியில வச்சுட்டு போ.
சரிதா சரிம்மா சரிதா சரிதா.
இந்த அம்மா வந்து முன்னாடி நிக்கிறி சரியா தாயி? நான் வரித்தா
உங்க திருவிழா கொண்டாடணும் தா.
அந்த இடத்துல
கொண்டாடுவந்தா,
ஆமாம்.
வீடு கட்டி உன் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணணும் தாய், நீ பண்ணி வைக்கணும் உன் பிள்ளைக்கு தாய் அந்த இடத்துல.
நான் வெற்றியாகி கொடுக்குறேன் முடிதாயி.
சரிதா.
அம்மா கை கால் சுகத்தை கொடுமா.
இந்த இடத்துல வந்து இருடின்னு சொன்னா நீ என்னடி சொல்றது, நான் என்னடி கேட்கறதுன்னு கேட்டியா என்னையே?
தெரிஞ்சுக்கிட்டிம்மா, உன் சக்தியை தெரிஞ்சுக்கிட்டிம்மா,
ம் என்னடி நீ சொல்றது, நான் என்னடி கேட்கறது? நான் ஏன் புத்திக்கு தேடி போவின்னு சொன்னேன்?
தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நல்லா ஆயிடுச்சுமா, உடம்புக்கு நல்லா இங்கே வந்து இருக்க சொல்கிறேன்.
ம் ம் நான் என்ன சொன்னி? இந்த இடத்துல தஞ்சம்னு வாடின்னு சொன்னீல்ல?
சொன்னம்மா சொன்னம்மா.
ம் ம் இந்த தாய் நான் இருக்க இடம் உனக்கு தெரியாதா?
தெரியுமா தெரியுமா தெரியுமா.
ம் என்னை யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்க நீ?
உன் சக்தி தெரியாம நான் வாழ்கிறேன்.
ம் நான் அக்னியில இருக்கிறவ, அநியா அக்கிரமத்தை அழிக்கிறவ தாரானு.
உன் சக்தி தெரியும்.
என் பிள்ளை கண்ணீர் விட்டு என்கிட்ட அழுகுது. இந்த இடத்துல இருதாயி நான் உனக்கு தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னி. ம் ம் இந்த அம்மா இருக்கேன் சரியா?
நேற்று என்னை கூட்டியாந்து வச்சுட்டே இல்லைம்மா நீ. எனக்கு கை கால் சோகத்தை கொடுத்துட்டே இல்லைம்மா.
உனக்கு நோயும் இல்லை நொடியும் இல்லை சரியா?
தெரியுமா எனக்கு தெரியுமா.
என் பிள்ளை இன்னைக்கு ஓடுற பாம்பை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடுவான். எதுக்க எது வந்தாலும் எதையும் சட்டம் பண்ணாம இருந்த மக இன்னைக்கு நீ செஞ்ச சேட்டையினாலேயும் நீ பேசின வாயினாலேயும் உனக்கு எல்லாமே வந்தது. உன்னுடைய திமிருக்கே நீயே ஆளாயிட்ட சரியா?
சரிம்மா.
என்னைக்குமே தெய்வம் கதின்னு என்னை கையெடுத்து கும்பிட்டியோ அன்னைக்கே யாருக்கு எந்த அநியாய அக்கிரமமும் செய்யக்கூடாது, யாருக்கு எந்த பாவம் பேசக்கூடாது, பழிச்சொல்லு சொல்லக்கூடாது சரியா?
ஆ ஆ ஆமாம்மா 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 ஆமாத்தா.
எல்லாமே நீ உணர்ந்துட்ட சரியா தாயி? எல்லாத்தையும் உணர்ந்து உலகத்துல வந்து மனுஷனே முக்கியம், கூட பிறந்தவ பெத்தவங்கதே முக்கியம், அவங்க இருந்தாதே நம்ம வாழ முடியும்னு நினைச்சிட்டேன்.
ம் ஆ ஆமாம்மா.
இந்த தாய் நான் இருக்கேன்.
ம்
என் பிள்ளைக்கு நான் தீர்த்து வச்சுட்டா அப்படித்தான்.
சரி.
என்னத்தான்
போன வாரம்
உன் தலைமாட்டில் நான் உட்காந்துருக்கு பிடிதாயி.
நேற்று எந்திரிச்சு இல்லைக்கா, நேற்று வந்துட்டோம். நேற்று நைட்டே வந்துட்டோம்.
இருக்கா இங்கே வந்து இருந்தாங்க.
நல்லா சுகத்தை கொடுத்தாய்.
அவளோட சக்திக்கா. அதே நான் சொல்றேன்ல,
அதுதான்.
எல்லா சுகத்தையும் நான் கொடுத்துட்டேன்ப்பா.
இன்னைக்கெல்லாம் எனக்கு அதிசயம் தான்.
அப்படிப்பா
ம்.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி மாத்திரை ஓட்டணும்.
அம்மா வாமா வாமா கேளுமா.
ஓடியாமா, ஓடியாமா.
thank you.
வேலை அமையல தாயே.
நான் அமைச்சு தரேன்டா.
கேட்கல கேட்கலாம்.
ம்.
நிரந்தரமானது
சரி தாயே.
ஓடி சாமி, ஓடி.
அது அவளோட சக்தி.
நான்
நேற்று எங்களை இங்கே வர வச்சிருச்சுக்கா.
எப்படிப்பா
ஆ
புருஷன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுத்தாய்.
நாங்கள் அங்கே படுத்துட்டோம், படுத்து தூங்கிட்டோம்.
வேலை ஒழுங்கா நிரந்தரமா அமையணுமா.
ஆமா போதும் போதும்
நான் அமைச்சு தரேன்டா.
ம் அப்புறம் நைட்டே வந்துடுச்சு.
சரி தாயே.
இது சத்திய வாக்கு.
ம் சரி.
ஏன்னா போர்ல தண்ணி வந்தது எப்படி நிற்கும், அப்போத்தே ஆத்தா இங்கே போவா அப்படி எனக்கு தெரியும்.
ஆ பாத்தியாமா?
அவளோட இது சித்துது அது.
தண்ணி எங்கே இருக்குமா?
நான் யாரு தெரியுமா?
சொல்லுத்தா.
சொல்லுங்க.
இன்னைக்கு பூஜையில
ம், சொல்லுங்க.
ம்.
நான் படையெடுக்கிற வந்திருக்கேன்.
ஆ.
சரிங்க.
அப்பா வந்திருக்கீங்க.
அப்பா வந்திருக்காரு.
அப்பா வந்திருக்காரு.
நான் படம் எடுத்துட்டேன்.
சரிப்பா.
சரிப்பா.
நான் தாயும் தகப்பனுமா இருந்து என் பிள்ளைகளுக்கு
சரிப்பா. சரிப்பா.
கேட்கிற வரத்த இன்னைக்கு
ம்.
என் பிள்ளை கேட்டுச்சு,
ஆமாப்பா.
அப்பா
ம்.
நீ வரம் கொடுத்துட்டு போகாத, நான் கேட்கிற வரத்தை நீ கொடுக்கணுப்பான்னு சொல்லிச்சு.
ம். ஆமாப்பா.
அதனால என் பிள்ளைக்கு அந்த சத்தியவாக்க நான் கொடுத்துருக்கேன்.
ஆமாப்பா.
சரிப்பா.
அதனால இன்னைக்கு யார் என்ன வரம் கேட்டாலும்
ம். ம்.
சரிதான்.
அடுத்து வரப்ப இந்த இடத்துல வந்து நிறைவேற்றிட்டே வரணும்.
ம். ம்.
சரிப்பா.
சரிப்பா, சரி.
சரிதான்.
அந்த அப்பையும் கொடுக்குறீ, வாங்கிக்கோங்க, எல்லாரும் வாங்கிக்கோங்க.
எனக்கு கூடவே இருக்கணும்.
வாங்க சாமி, வாங்க வாங்க
வாங்க.
ம்.
வாங்க.
கிட்ட வாங்குறேன்.
வாங்கிட்டீங்களாயா?
எல்லாம் கேட்குற வரத்தை எல்லாத்தையும்
இந்த வாங்கிட்டு வாங்க சார்.
வாங்கிட்டீங்களாயா?
கொடுத்து பிள்ளைகளை தாய் நிம்மதியா
ஐயா வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டு சார்.
சந்தோஷமா வாழ வைக்கணும்ப்பா. தாய் தகப்பனுமா நீங்க வந்து எல்லா நேரத்துலயும் எங்களுக்கு துணையா இருக்கணும்.
கொடுத்துட்டிப்பா. அப்பா அம்மா அப்பயே வந்துட்டீங்க, கவலைப்படாதீங்க.
சரிப்பா.
படைச்சே வந்துட்டி. இந்த மக்கள் இந்த இடத்துல பேர் போல ஓங்கு.
நிம்மதியா சந்தோஷமா வாழ வைக்கணும்ப்பா.
மையத்தை நல்லா நான் படிச்சு டாக்டர்.
மணியம்மா வறுமையை போக்கி வாழ்க்கை கொடுக்கணும்.
ஆமா
கால்கை சுகத்தோடு வச்சுக்கிறோம்.
வாங்கி சார், கை வாங்கி. ஆமாம்.
ஆயுசுக்கு உங்க பேரும் புகழும் பரவணும். எங்க ஆயுசுக்கு உங்க கோசம் உங்களை வந்து கும்பிடணும். அந்த பாக்கியம் பாக்கியத்தை கொடுக்கணும்.
வந்த எல்லாருக்கும் இந்த தாயும் தகப்பனுமா இருந்து காட்சி அளிக்கிறேன்.
அம்மா எப்போதும் உங்களை கும்பிடுற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கணும். எப்போதும் நீங்க எங்களுக்கு துணையா இருக்கணும்ப்பா. அம்மா நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே கதை.
ஓ நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
நம சிவாய.
அம்மா மாரியத்தா ஊசி கொண்டு.
அம்மா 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 அம்மா, நீ கொண்டாடின பூ.